Hello friends, Kerala lottery follow number நம்ம வந்து 22/6/2024லேருந்து 30/6/2024 வரைக்கும் நம்ம ஃபாலோ நம்பர் கொடுத்தோம். அதில் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 2:51. ஆனால் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 2:41ன்னு கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் நம்மளுக்கு முழு வின்னிங்கே போகுது. ஆனால் நம்ம இருந்தாலும் என்ன சொன்னோம் கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு வாரத்துக்கு ஃபாலோ நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ நம்பர் கிடையாது, இது ஒரு வாரத்துக்கு ப்ளே பண்ணணும்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கி வந்து 2:41ன்னு நம்ம கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்மளுக்கு நம்ம கொடுத்த அன்றைக்கே நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் முழு வின்னிங்கே போகுது. ஆனால் எத்தனை பேர் இது ப்ளே பண்ணீங்கன்னு தெரில, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் உங்களுக்கு போயிருக்கும். சரி பரவாயில்ல. ஆனால் 2:41, 7:44, 74, 37, 94, 46 இதெல்லாம் வந்து ஃபாலோ நம்பர் 30/6/2024 வரைக்கும். அதே ஏபிபிசி என்ன கொடுத்துருக்கோம் அதையே நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஏபிபிசியில் வந்து நம்ம 94 57 கொடுத்துருக்கோம் ஏபியை பொறுத்த வரைக்கும். பிசியை பொறுத்த வரைக்கும் 66 97 03, ஏசியை பொறுத்த வரைக்கும் 03 14 இதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து இந்த நம்பர் கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக அடிப்பாங்க. 41 44 37 46 இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரெகுலராக கெஸிங்கை பார்க்குறது வந்து 23ஆம் தேதி கெஸிங்கை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Friends, Kerala lottery AK 657 north Tamil lottery 23/6/2024 guessing தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 8, பி போர்டு பார்த்தீங்கன்னா 1, சி போர்டு பார்த்தீங்கன்னா 3. இதுதான் நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். 8 13ன்னு எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இது வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க, வாய்ப்பு இருக்குது, இது வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஏபிபிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 2 நம்பர் எடுத்திருக்கோம். ஏபி பிசி ஏசி. இதை பார்த்தீங்கன்னா 68 86. ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் 68 86. இது வந்து இந்த எல்லாத்துக்கும் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஏபிபிசி ஏசி எல்லாத்துக்குமே இது வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காண்டி தான் நம்ம சொல்ல வரோம். அடுத்தது நம்ம இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6, பி போர்டுக்கு இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 6 எடுத்துக்கலாம். அதை விட்டிங்கன்னா இன்னொரு நம்பர் சி போர்டுக்கு 6 எடுத்துக்கலாம். இதுதான் நாளைக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய கணக்கு. ஆனால் இது உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏபிசியை பொறுத்த வரைக்கும் ஏபிசி 8 13 8 13 8 16 8 16 8 66 8 13 8 63. ஒரு நாலே நம்பர் தான். உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆனால் இதை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெற்றியோடு நம்ம மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.